மிக கடினமான பயிற்சி செய்து தயாராக இருந்திருக்காரு. அதுக்கு அடுத்த மறுநாள் அது அவன் சொன்ன அதே அஞ்சு மணிக்கு நேராக அந்த மாலை அஞ்சு மணிக்கு அந்த அஞ்சு மாடி கட்டடத்துக்கு மாடியில் போயிருக்காங்க. ப்ரூஸ்லி அவருடைய ஆட்களோட போயிருக்கிறாரு. அதே போல் அந்த சோய் லீஃபட்டோட அந்த முரட்டு மாணவன் அவனுடைய ஆட்களோட அங்கே வந்து இருந்திருக்கான். வந்த உடனே ரெண்டு பேருக்கும் சண்டை வர நேரம் ஆரம்பிக்க போது, அப்போ ரெண்டு பேருமே வந்து என்ன பண்ணணும்னா, முதல்ல வந்து சண்டை போடுறவங்க முறைப்படி, இந்த தற்காப்பு கலைகளில் இருக்கிறவங்கெல்லாம் முறைப்படி என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுக்குள்ள வணக்கம் சொல்லிப்பாங்க. என்னதான் சண்டை போடுறாங்க ஆக்ரோஷமா அப்படின்னா கூட அவங்க முறைப்படி ஒரு மரியாதை நிமித்தமாக தங்களுக்குள்ள முதல் ஒரு வணக்கத்தை சொல்லிக்கணும். அதுக்கப்புறம் அந்த சண்டை நடக்கும். அது வந்து ஒரு நட்பு ரீதியாக நடக்கும். அதில் கொஞ்சம் கடினமான தாக்குதல் கூட இருக்கும், கோபம் வரும்பொழுதெல்லாம் வரும். ஆனாலும் அந்த முறை இருக்கு. அப்போ அப்படி வணக்கம் சொல்ல இவர் குனியும் பொழுது அவன் வணக்கம் சொல்லாம டக்குன்னு இவருடைய நெத்தியில சரியா கண்ணுக்கிட்ட அடிச்சிருக்கான். அடிச்ச உடனே இவர் கொஞ்சம் அப்படியே அதிர்ச்சியாகி பின்னுக்கு வந்து அப்படியே பார்த்த உடனே கொஞ்சம் ஒரு மாதிரி ஆயிட்டு இருக்கு. எனக்கு நெத்தி பொட்டுலையும் கண்ணுலாம் படு அடிப்படும்போது பலமாக படும்போது ஒரு வித மயக்கம் கூட வரும். அந்த அதிர்ச்சியிலேருந்து நல்லா டக்குன்னு முழிச்சு பார்த்து அப்படி பார்த்துட்டு இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காதனால அவர் என்ன பண்ணியிருக்காரு, கடுமையாக கோபம் வந்துட்டு இருக்குது. இப்போ லேசாக சண்டையை ஆரம்பிக்கணும்னு நினச்சவருக்கு அவனை பார்க்க பார்க்க கோபம் வர வெறுப்பு ஏற உடனே என்ன பண்ணியிருக்காருன்னா சண்டை போட தயாராகிட்டாரு. நேராக போயிட்டு ஒரே ஒரு உத, அவனுடைய வயிற்றுல ஒரே ஒரு கிக்கு விட்ட உடனே போய் அப்படியே தள்ளி போய் விழுந்தானா. தள்ளி போய் விழுந்து விழுந்தவன் தூக்குறதுக்கு ஓடுறாங்களாம், எழுந்துக்கவே இல்லையா. ரொம்ப நேரம் ஆச்சு அவன் அங்கிருந்து எழுந்துக்கிறதுக்கு. அப்ப பார்த்துட்டு அப்படியே அதுக்கப்புறம் அவன் சண்டை போடவே எழுந்துக்கல. இவரு இவருடைய கிளம்பி வர்றதுக்கு வராரு. வரும்பொழுது இவருடைய கூட வந்த மா நண்பர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, மாணவர்கள்லாம் சொல்ல, ஆஹ் இந்த போட்டியோட விதிமுறை அதுதானே, அவன் தோத்துட்டான்ல, எழுந்துக்கவே இல்லைல்ல, அடிப்பட்ட மேல இருந்து தூக்கி போடணும் தானே, அவனை தோத்தவனை தூக்கி அங்கிருந்து போடணும் தானே அவன் சொன்னான், அதைப்படி ஏன் செய்யல, சவா செய்யலாம் அப்படி, அதெல்லாம் இல்லை, வேணாம் விட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடியே போதும் அவனுக்குன்னு சொல்லி அவர் கூப்பிட்டு போயிட்டார்.
Please like, comment, subscribe, share to your friends and relatives.